திருச்சிற்றம்பலம். திருவாசகத்திலே கோயில் திருப்பதிகம் என்றதில் ஒரு திருவாசகப் பாடல். அந்த பாடலின் பொருளை முதலில் தெரிந்து கொண்டால் அந்த பாட்டின் பொருளை நன்றாக புரிந்து கொள்ளலாம். அதாவது திருப்பெருந்துறையிலே உள்ள சிவபெருமானை பற்றியது. எனது உள்ளத்தையே கோயிலாக கொண்டு அருள் புரிந்து என தலைவனே திருப்பெருந்துறை பெருமானே, உன்னை எனக்கு கொடுத்தாய், அதற்கு பதிலாக என்னை நீ ஏற்றுக்கொண்டாய். சங்கரனே, நம் இருவரில் நீயே உயர்ந்தவன். முடிவில்லாத பேரின்பத்தை நான் பெற்றேன் உன் மூலமாக. ஆனால் நீ என்னிடம் என்ன பெற்றுக்கொண்டாய்? ஒன்றுமில்லையே. அப்பனே, ஆண்டவனே, எனது உடலை கோயிலாக கொண்டவனே, இந்த அருள் பெரும் கருணைக்கு நான் உனக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். இப்போது பாடலை கவனிப்போமா? திருச்சிற்றம்பலம். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா சங்கரா. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா. ஆர்வலோ சாதுர அந்த மூன்றில்லா அந்த மூன்றில்லா ஆனந்தம் பெற்றேன், அந்த மூன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றதொன்று என்பால், யாது நீ பெற்றதொன்று என்பால். சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான், சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான், திருப்பெருந்துறை உரை சிவனே சிவனே. எந்த ஈசா எந்த ஈசா உடலிடம் கொண்டாய், யான் இதற்கு இளன் ஓர் கைமாறே. ஏ. திருச்சிற்றம்பலம்.